வணக்கம் மகளே. குமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மஞ்சாடி பகுதியை சேர்ந்த வாலிபருக்கும் மதுரையை சேர்ந்த இருபது வயது இளம் பெண்ணுக்கும் இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்நிலையில்தான் வாலிபர் அடிக்கடி மது குடித்துவிட்டு மனைவிடம் தகராறு செய்து வந்திருக்கிறார். இதனால் இளம்பெண் கணவரிடம் கோபித்துக் கொண்டுவிட்டு மதுரைக்கு சென்று விட்டார். இதையடுத்து வாலிபர் மதுரைக்கு சென்று மனைவியை சமாதானப்படுத்தி மீண்டும் குடும்பம் நடத்த வருமாறு ரயில் மூலம் அழைத்து வந்திருக்கிறார். ரயிலில் கணவர் சிறிது நேரம் தூங்கியுள்ளார். தூக்கத்திலிருந்து அவர் கண் விழித்து பார்த்தபோது மனைவியையும் குழந்தையையும் காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் நடந்த சம்பவம் பற்றி தக்கலை போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பெண்ணின் செல்போன் சிக்னலை போலீசார் கண்காணித்தனர். அதில் அந்த பெண் கள்ளக்காதலுடன் வெள்ளிச்சந்தை பகுதியில் வசித்து வசித்து வந்தது தெரியவந்தது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போலீசார் அவர்களை மீட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். கணவரிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய பெண் நாகர்கோயில் பஸ் நிலையத்திற்கு வந்திருக்கிறார். அங்கு வெள்ளிச்சந்தை அருகே உள்ள ஒரு வாலிபரையும் சந்தித்துள்ளார். அந்த வாலிபர் நைசாக பெண்ணிடம் பேச்சையும் கொடுத்திருக்கிறார். உடனே அந்த பெண் கணவர் மீதான கோபத்தில் மதுரைக்கு செல்வதாக பதிலளித்துள்ளார். பிறகு இருவரும் சேர்ந்தே பஸ்ஸில் பயணித்த போது அந்த வாலிபர் மனமுருக பேச அந்த பேச்சு பெண்ணை கவர்ந்துள்ளது. கள்ளக்காதலனின் பேச்சில் மயங்கிய அந்த பெண் அவருடன் சேர்ந்து வாழவும் முடிவெடுத்து திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் இறங்கியுள்ளார். பிறகு கள்ளக்காதலனுடனே வெளிச்சந்தை பகுதியில் குடும்பம் நடத்தியது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து கணவர் இருக்கும்போது கள்ளக்காதலுடன் செல்லக்கூடாது என அந்த பெண்ணை போலீசார் எச்சரித்தனர். குடிகாரன் குடன் எப்படி வாழ முடியும் என்றும் தன்னுடைய கருத்தை அந்த போலீசாரிடம் அந்த இளம்பெண் தெரிவித்துள்ளார். எனினும் நாங்கள் கள்ளக்காதலுக்கு ஒத்துழைக்க முடியாது என்று கூறி அந்த பெண்ணை அவரது பெற்றோருடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.